அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். ஏன்னா நம்ம யூடியூப் சேனலே சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ்க்காக தான் நடத்திட்டு வந்தோம். So sub inspector exam, police exam ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. பிசிக்கல் போய்கிட்டு இருக்கு. PC க்கு பிசிக்கலும் முடிஞ்சிருச்சு. எஸ்ஐக்கு பிசிக்கல் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒரு குளறுபடியான ஒரு சூழ்நிலை, ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்கு. ஸோ அந்த கேஸ் விஷயமாக நிறைய மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. சரி, ஓகே, அதுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் பசங்க கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ என்ன செய்றோம் அப்படின்னா மேக் பண்றோம். ஸோ டைட்டிலே பார்த்துருப்பீங்க, சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு மறு தேர்வு இல்லையா, சப் இன்ஸ்பெக்டருக்கு மறு தேர்வு நடைபெறுமா அப்படின்றதுதான் டைட்டில். ஸோ நான் கண்டென்ட் என்னவோ அதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே ஓப்பனாகவே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன காரணம் என்ன அப்படின்றதுக்கு பின்னாடி வீடியோ பார்க்கறதா இருந்தா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மறு தேர்வு நடைபெறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மறுதேர்வு வந்து என்ன செய்யாது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ ஒரு எக்ஸாம் வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு ரீ எக்ஸாம் வந்து காரணமே இல்லாம வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கிடையாது. ஸோ கோர்ட்ல கேஸ் போட்டிருக்க காரணம் எனக்கு தெரிஞ்சு வந்து அது ஒரு தேவையற்ற ஒரு காரணம் தான். ஓகேவா? ஸோ தேர்வு கண்டிப்பா மறுதேர்வு நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. ஓகேவா? சரி, ஓகே, என்ன கேஸ், எதற்காக இந்த கோர்ட்ல கேஸ் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுல 10 கேள்வி வந்து தமிழ் கேள்வி நம்ம எப்பவுமே கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த கேள்விகளை இந்த முறை என்ன செய்யல அப்படின்னா கேட்கல. ஸோ நமக்கு பாடத்திட்டம் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? தமிழ்ல எத்தனை கேள்வி, இங்கிலீஷ்ல எத்தனை கேள்வி, சைக்காலஜில எத்தனை கேள்வி, ஹிஸ்டரி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி, இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் அது டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், TNUSRB ஆகட்டும், அதுக்கான ஒரு வழிமுறைகள் பாடத்திட்டங்களை என்ன செய்வாங்க அப்படின்னா கொடுப்பாங்க. மாடல் கொஸ்டின் பேப்பரும் கொடுப்பாங்க. பட் அந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் படி தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டா சத்தியமாக கிடையாதுங்க. உதாரணத்துக்கு இப்ப டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிலபஸ்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகேவா? சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்ல இருந்தா கொஸ்டின்ஸ் இருக்கு. பட் அது ஸ்கூல் புக்லேயே இல்ல. 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ல இல்ல. அவன் என்ன சொல்றான், நான் உன்ன சிலபஸை படிக்க சொன்னேன், சமச்சீர் புத்தகத்தை நான் படிக்க சொல்லலையே அப்படின்றான் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல. ஓகேவா? அந்த அளவுக்கு தான் இப்போ TNUSRB போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கேள்விகள் வந்து தமிழ் கேட்கல அப்படின்னா, தமிழ் கேட்காதது வருத்தம் தான். பட் தமிழ் கேட்கல அப்படின்னா அதே போல ஹிஸ்டரியில எல்லாம் ஐஎன்எம்ல இருந்தா கொஸ்டின்ஸ் இருந்துச்சு, வரலாறு அந்த அளவுக்கு இல்லை. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் தப்பா இருக்கும். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா பிசிக்ஸ்ல இருந்து 5 கேள்வின்னு கொடுத்திருந்தா 3 தான் கேட்கறாங்க. ஹிஸ்டரியில இருந்து 10 கேள்வின்னு கொடுத்திருந்தா கம்மியா தான். அந்த மாதிரி நிறைய வந்து எப்பவுமே ஒவ்வொரு, அது இந்த எக்ஸாம் இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள எக்ஸாம்ஸ்லையும் பாருங்க. அதாவது பரவாயில்ல, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் கொஸ்டின் சில நேரம் இருக்கும், இல்லாமலே போயிடும். இப்போ வந்து இங்கிலீஷ் வந்து 10 கேள்வி கேட்டாங்க இல்லையா, இதே வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சில சப் இன்ஸ்பெக்டர் கொஸ்டின்ல இங்கிலீஷ் கேள்வி இருக்கும், சில இதுல இங்கிலீஷ் இருக்காது. ஓகேவா? அந்த மாதிரிதான் கொஸ்டின்ஸ். பிசிலையுமே நீங்க பார்க்கலாம், திடீர்னு ஒரு 5 கேள்வி இங்கிலீஷ் கொடுத்துருப்பான், திடீர்னு பார்த்தா இங்கிலீஷ் கொஸ்டினே இருக்காது. இது வந்து நேச்சுரல். அவன் கொடுத்துருக்கிற சிலபஸை தாண்டி வெளியில இருந்து கேட்டிருக்கிறானா அதுதான் விஷயமே தவிர இது ரிலேட்டடா நம்ம கேஸ் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி ஒருவேளை நம்ம கோர்ட்ல கேஸ் போடுறதா இருந்தாலும் தேர்வு கொஸ்டின் பேப்பர் வச்சா அடுத்த கணமே போடலாம். ஓகேவா? ஸோ அதனால இதெல்லாம் வந்து கோர்ட்ல கேஸ் வந்து நிற்காது அப்படின்றதா நான் விசாரித்த வரைக்கும் சொன்னாங்க. ஓகேவா? அப்ப இந்த கேஸ் வந்து போடுறது வந்து வேஸ்ட். அதுக்கான இதுவுமே கொடுக்கக்கூடியதுமே பாத்தீங்கன்னா தேர்வுக்கான ரிசல்ட் தான் தள்ளி போகுது. ஸோ ஆல்ரெடி 23க்கு வந்து நம்ம வந்து கேஸ் போட்டு கேஸ் போட்டு கேஸ் போட்டு என்ன பண்ணிட்டோம், அதற்கு வேலைக்கு போனவங்களே 2025ல தான் போயிருக்கிறாங்க. ட்ரைனிங் சாரி 2026ல தான் 5ஆம் தேதி, ஜனவரி 5ஆம் தேதி தான் ட்ரைனிங்கே போயிருக்கிறாங்க. அது போல கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு வேலைக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு இது இடைஞ்சலா இடையூறா தான் வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஓகேவா? நம்ம கேஸ் போடும்போது உடல் இப்ப எலெக்ஷன் வேற இருக்கு. ஸோ எலெக்ஷனுக்குள்ள ரிசல்ட்டை போட்டாங்கன்னா ஓகே, இல்லை அப்படின்னா அதை அப்படியே தள்ளி தள்ளி கொண்டு போயிட்டு நினைச்சிருவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கான ரிசல்ட்டும் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிற வேண்டியதான். ஓகேவா? இப்ப எலெக்ஷன் வரைக்கும் தான் அந்த ஸ்பீடு. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சா அப்புறம் புது கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் வருதோ அந்த கவர்மெண்ட் பணியமர்த்தி அதுக்கப்புறம் அதை தூசி தட்டி எல்லாம் பார்க்கறதுக்கு லேட் ஆயிரும். அப்போ அந்த கஷ்டப்பட்டு பரீட்சை எழுதுறவங்களுக்கு பிசிக்கல் எப்ப நடக்கும் அப்படின்றதே வந்து என்ன செய்யாது அப்படின்னா ஒரு தெரியாத ஒரு கேள்விக்குறியாதான் வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அதனால இந்த வழக்கு வழக்கு வழக்குனே நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம். SI exam ஆகட்டும், PC exam ஆகட்டும், கடந்த இந்த கொரோனாக்கு அப்புறம் வர்றது ஃபுல்லாவே ஒரே நீதிமன்றம் சார்ந்து தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்காக அந்த பணியிடங்கள் வந்து என்ன செய்யுது, அந்த காலி பணியிடங்களுக்கு போகக்கூடிய அந்த கஷ்டப்பட்டு படிக்கக்கூடியவங்களுக்கு அந்த டூரேஷன் வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு 1 இயர்ல முடியக்கூடிய ப்ராசஸ் அப்படின்றது 2 வருஷம் 2.5 வருஷத்துக்கு என்ன செய்யுது அப்படின்னா இழுத்துக்கிட்டு போகுது. ஸோ அதனால காரணம் அறிந்து கேஸ் போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன். ஓகேங்களா? ஏன்னா இப்ப இந்த திங்கட்கிழமை வருது இல்லையா, நீதிமன்றத்துக்கு வருது. வந்த உடனே நமக்கு இல்ல ரீ எக்ஸாம்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா ரிசல்ட் ஒரு ஓரிரு நாட்கள் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா போட்டுருவாங்க. அதுதான் நமக்கு நல்லது. கொஞ்சம் பிசிக்கல் அடுத்தடுத்த இதுக்கு போறதுக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும். ஏன்னா 23ல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, 2023 தேர்வர்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத கண் கூட பார்த்துருக்கோம். 24, 25ன்னு 2 வருடங்களை முழுசா என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா வருமா வராதா வருமா வராதான்னு ஒரு பயத்தோடயே இருந்தாங்க. அந்த பயம் வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அடுத்தடுத்த தேர்வு எழுத போறவங்களுக்கு ஒரு மனப்பான்மை வந்துடக்கூடாது. ஒரு ஏன்னா இப்படி இருக்கு, ஒரு தேர்வு அப்ளை பண்றோமா 1 இயர்ல அதுக்கான ரிசல்ட் தெரிஞ்சிடணும், பாஸா ஃபெயிலா, நம்ம வேலை நமக்கு வேலை உண்டா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நிகழ்வு. ஓகேவா? அப்படி இருந்தா தான் அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இல்லை அப்படின்னா என்னடா கேஸ் இப்படி மாத்தி மாத்தி போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ஃபீல்டை விட்டு வெளியில போகக்கூடிய சூழ்நிலை தான் வந்து நிச்சயம் அப்படின்னா நிறைய போய்கிட்டு இருக்கும். ஸோ அதனால நீங்க தேர்ச்சி பெற்றுவீங்க, நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னா பிசிக்கலுக்கு தயாராக. ஆல்ரெடி கட் ஆஃப் ஒரு ரிசல்ட் விட்டுட்டு ரெண்டாவது எடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ அந்த ரிசல்ட்ல இருக்கிறவங்களுக்குலாம் மேக்சிமம் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ரிசல்ட்ல உங்க நம்பர் இருந்துச்சுன்னா பிசிக்கலுக்கு தயாராகிட்டே போங்க. ரிசல்ட்ல பேர் இல்லாத மாணவர்கள் அடுத்து வரக்கூடிய எஸ்ஏ தேர்வுக்கு முழு மூச்சோட தயாராகுங்க. கண்டிப்பாக நம்ம மற்ற விஷயங்கள்ல போக்கஸை விட்டுட்டு நெக்ஸ்ட் தேர்வை எதிர்பார்த்து நீங்க அதுக்கான ப்ரிப்பரேஷன் போனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்களை தேடி வரும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.